அனைவருக்கும் வணக்கம். Welcome to Mrs kitchenware. ஒரு சூப்பரான கலெக்ஷன் வந்து நம்ம வந்து கொண்டு வந்தாச்சுங்க. அதாவது சர்விங் டிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க. நம்ம சர்வ் பண்ணக்கூடிய டிஷ்ஷு தாங்க. டைனிங் டேபிளெல்லாம் வச்சு சர்வ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய டிஷ்ஷு கலெக்ஷன் தாங்க நம்ம வந்து இன்றைக்கி வந்து கொண்டு வந்திருக்கிறோம். காம்போ ஆஃபரில் கொண்டு வந்துருக்கிறோம். 3 பீஸும் சேர்ந்து ப்ரைஸ் வந்து 929 மட்டுங்க. 20 கேஜி ஐட்டங்க. 20 கேஜி ஐட்டம் நல்லா வெயிட்டாக இருக்குது. நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி நாப் வித் லிட்டு வந்து கொண்டு வந்தது. வித் நாப்போட ஸ்டைலான நாப்புங்க. நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். வச்சு நம்ம சர்வ் பண்ணி டைனிங் டேபிள் வச்சு சர்வ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். ஓப்பன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. சூப்பரான கலெக்ஷனுங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து 500 ml capacity கொண்டதுங்க. கேஸையும் யூஸ் பண்ணலாம், இண்டக்ஷன் யூஸ் பண்ணலாம். வெயிட் வந்து 470 கிராமு. பாட்டம் வந்து ஃப்ளாட் டைப்பு. சைடில் ஹேண்டில் பாருங்கள், ரிவிட்டு டைப்பில் நம்ம வந்து கொண்டு வந்துருக்கிறோம். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. 20 kg size 1ங்க. 500 ml capacity, 470 கிராமுங்க வெயிட்டு. செகண்ட் ஒன் வந்து 1000 ml capacity கொண்டதுங்க. 550 கிராமுங்க. நம்ம சமையல் செஞ்சுட்டு எடுத்து இதில் போட்டு வச்சு சர்வ் பண்ணுறதுக்கு சூப்பரான ப்ராடக்ட்டுங்க. சிக்கன், மட்டன் இது மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து வைக்கலாம். இது மாதிரி வீட்டில் கூட்டு, பொரியல் இது மாதிரி நம்ம செஞ்சு உள்ளே போட்டு வச்சு சர்வ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டுங்க. தேர்ட் ஒன்று வந்து 1300 ml capacity கொண்டதுங்க. எல்லாமே 20 கேஜி ஐட்டம் உங்களுக்கு வந்து வெயிட்டாக இருக்கும். 630 கிராமு. நம்ம வந்து காம்போ ஆஃபரில் வந்து கொடுத்துருக்கோங்க. 3 பீஸும் சேர்ந்து 929 மட்டுங்க. உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஆஃபருங்க. உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோங்க. நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.